குலதெய்வம் பிறந்த கதை. அது என்னங்க, எல்லாருக்கும் குலசாமி இருக்கு. அவங்களுடைய குலதெய்வம் பிறந்த கதை அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு சில நிகழ்வுகள் தாங்க குலதெய்வம் பிறந்த கதைக்கு உதாரணம். ஒரு அம்மா இருக்கு, தான் குழந்தைய தூக்கிட்டு யாரோ ஒருத்தவங்க விரட்டுறாங்க, அவங்ககிட்ட இருந்து நம்ம பிள்ளைய காக்கணும்னு ஓடி வந்து தான் உயிரை கூட பணயம் வச்சு மலைன்னு பார்க்காம ஆறுன்னு பார்க்காம கல் முள்ளு கரடுன்னு பார்க்காம அந்த பிள்ளைய காத்து நின்றுச்சுல, அதுதான் குலதெய்வம் பிறந்த கதை. அந்த அம்மா தான் அங்கே குலதெய்வம். அந்த அம்மா காத்து நின்ன வழி வழியாக வந்த பிள்ளைய தான் அந்த குலமக்க. சரிங்க, ஒரு ஐயா இருக்காரு. ஐயா இருக்காரு அப்படின்னா சுடுகாட்டில் வேலை செய்கிறாரு. சுடுகாட்டில் என்ன வேலை பார்க்குறாரு? அங்கே வர்ற அந்த பிரேதங்களை அங்கே புதைச்சு தன்னை பற்றி இந்த மக்க இந்த சனம் என்ன நினைக்கும், தான் வேலை எப்படி அப்படின்னு எதை பற்றியும் சிந்திக்காம அந்த எல்லையில் எதை பற்றியும் அச்சப்படாம தன்னுடைய குடும்பத்தையும் அங்கே வர்ற சனங்களையும் காத்து நின்று காவலாக நிற்கிறார் பாருங்க. அவர் தான் குலதெய்வம். இது மாதிரி அதாவதுங்க, எதுக்காக ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கு அப்படின்னா, என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய குடும்பத்தோட தலைவன் இருக்கார்ல, என் குடும்ப தலைவன், அந்த தலைவன் தாங்க அந்த குலதெய்வத்தோட கும்புக்கு தலைவன் தாங்க குலதெய்வம். சரிங்க, இன்னொரு ஒரு அம்மா இருக்கு, தான் குழந்தை விளாண்டுக்கிட்டு இருக்கு, பக்கத்தில் தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. தான் குழந்தைய போய் காப்பாற்றணும் அப்படின்னு அந்த குழந்தைய தூக்கி வெளியே எரிஞ்சிட்டு அந்த அம்மா தீயில மாண்டுருது. அந்த குழந்தைக்கு அந்த அம்மா தான் குலதெய்வம். இன்னொரு எல்லையில ஒரு பிறந்த குழந்தை இறந்துருது, குழி தோண்டி புதைச்சிடுறாங்க, தெய்வமா வணங்கி வர்றாங்க. அவங்க வணங்கி அவங்க வழி வழியா வழி வழியா வணங்கி வர்றாங்க. அந்த குழந்தை தாங்க அவங்களுக்கு குலதெய்வம். இன்னொரு இடத்துல ஒரு பெரிய ஆறு. அந்த ஆறுல ஓடும்போது வெள்ளைக்காரவங்க விரட்டி வர்றாங்க. யார? ஒரு அம்மாவையும் அந்த அம்மாவோட ஒரு 3-4 பிள்ளைகளையும் அந்த வெள்ளைக்காரவங்க வேகமாக விரட்டி வர்றாங்க. இப்போ அந்த அம்மா அந்த ஆற்றை கடக்கணும். அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுது, அந்த இயற்கை கூட பேசுது. நான் நீதிக்கும் சத்தியத்துக்கும் இப்போ வரைக்கும் நான் கட்டுப்பட்டு நான் நிற்கிறேன். என் பிள்ளைகளை நான் இப்போ இந்த ஆற்றை தாண்டி நான் கடந்து போகலன்னா என் பிள்ளைகளையும் நாங்கள் பறி போயிடும். என் பிள்ளைகளை நான் பறி கொடுத்துருவேன். என் பிள்ளைய போனதுக்கப்புறம் நான் இந்த உயிரை நான் மாச்சிக்குவேன். அப்படி நான் நீதிக்கும் சத்தியத்துக்கும் உண்மைக்கும் நான் உண்மையா நின்று நான் இந்த நேர்மையா நான் இருந்தது உண்மையா இருந்தா ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற மரம் சாஞ்சு கொடுத்து நானும் என் பிள்ளைகளும் அந்த பக்கம் போகணும். என்னை விரட்டி வர்ற இந்த வெள்ளைக்கார துறையிட்ட இருந்து என் பிள்ளைய நான் காத்து நிற்கணும்னு அந்த இடத்துல கோவமா கேட்குது. யாருகிட்ட? ஒரு மரத்துக்கிட்ட. அந்த மரம் இயற்கை சாஞ்சு கொடுத்து அந்த அம்மா அந்த 4 பிள்ளைகளை தூக்கி அந்த மரத்துல போய் அந்த பக்கம் இறங்கிருது. அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அந்த மரம் எழுந்து நின்றுக்கிறது. அவங்க யாரும் இந்த பக்கம் ஆற்றை தாண்டி வர முடியல. அந்த அம்மா தாங்க அந்த 4 பிள்ளைகளுக்கும் குலதெய்வம். இதே மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு அம்சம் இருக்கும். ஒரு சாமி சுடுகாட்டில் இருக்கும், இன்னொரு சாமி சுடுகாடு போய் வரும், இன்னொரு சாமி விவசாய நிலங்களை காக்கும், இன்னொரு சாமி நோய் நொடிகளை காக்கும், இன்னொரு சாமி பிள்ளை குட்டிகளை காக்கும், இன்னொரு சாமி மருத்துவம் பார்த்து சுகப்பிரசவம் பார்த்து பிள்ளைகளை வைத்தியச்சியாக இருக்கும், இன்னொரு சாமி கல்வியை கொடுக்கும். இது மாதிரி ஒவ்வொரு சாமியும் அந்த ஒவ்வொரு செயலை செய்து பார்த்தீங்களா? இப்போ நான் நல்லா இருக்கேன்னா என்னுடைய கல்வி, நான் நல்லா படிக்கிறேன், நான் நல்லா படித்து அதற்குரிய வருமானம் வருது அப்படின்னா என் சாமி இருக்குல்ல, கல்விக்கு அதிபதியாக நிற்கிற ஒரு தாய், அந்த அம்மா தான் எனக்கு குலதெய்வம். அந்த அம்மாவோட ஞானம் எனக்கு கிடைச்சதுனால தான் நான் இப்படி படித்து நல்லபடியாக அந்த தாயை பற்றி என்னால் பேச முடியும். அப்போ இந்த பதிவில் குலதெய்வம் பிறந்த கதை அப்படின்னா இதே மாதிரி எல்லா கும்புல இருக்க மக்களுக்கும் அந்த கும்புக்காக தன்னை அர்ப்பணிக்கிறது ஏங்க. இப்போ எங்கள் குடும்பத்தில் எங்கள் அப்பா இருக்கார், எங்கள் அம்மா இருக்காங்க. எங்கள் அப்பா அம்மா எங்களை நல்லபடியாக பார்த்தாங்க, எங்களுக்கு நல்லா கஞ்சி ஊற்றுறாங்க, படிக்க வைக்கிறாங்க. அப்போ எங்கள் அம்மா அப்பா குலதெய்வம் தானேங்க. நீங்கள் சொல்லலாம், தாய்க்கும் தந்தைக்கும் ஈடு யாருமே கிடையாது. ஆனால் குலதெய்வம்ங்கிறது வழி வழியாக இந்த தொப்புள் கொடி எப்போது பிறந்துச்சோ அப்போதிருந்து இப்போது வரைக்கும் உங்களுடைய தாய் தந்தையர் மாதிரி யாரெல்லாம் அந்த வழி வழியா வழி வழியா வந்து தனக்காக இல்லாம தான் குல மக்களுக்காக தான் உயிரை அர்ப்பணிச்சு காத்து நின்று வழி வழியா வழி வழியா வந்த அந்த பெரும் சக்தி இருக்குல்ல, அந்த சக்திக்கு முன்னாடி பில்லி சூனியம் செய்வினை ஏவல் எதுவுமே அந்த இடத்துல அதை தாண்டி தான் அந்த குலமக்களை தொடணும். அது பெரும் உருவமாக நாளுக்கு நாள் ஒவ்வொரு தலைமுறை தலைமுறைக்கு அதிகரிச்சு அதிகரிச்சு அதனுடைய சக்தி பிரம்மாண்டமாக பெரும் ஒளியாக நின்று காத்து நிற்குதுல்ல, அதுதான் குலதெய்வம். குலதெய்வம் பிறந்த கதை அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு எதுக்கு இப்போ ஒன்னொன்னா ஒன்னொன்னா நான் அறிஞ்சதை சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, குலதெய்வத்தோட அந்த வரலாறு, அந்த பிறந்த கதையை யாராலும் சொல்ல முடியாது. அந்த கும்புல இருக்க மக்கள்கிட்ட தான் தெரியும். அந்த மக்கள்கிட்ட அந்த சாமி சொன்னா தான் தெரியும். அந்த சாமி சொல்லும், நான் இப்படி பிறந்தேன், எனக்கு இந்த இன்னல் வந்துச்சு, நான் இப்படி காத்து வந்தேன், இதுல இருந்து இப்ப நான் இப்படி இருக்கேன், என் அண்ணன் தம்பி, என் அக்கா தங்க, என் தாய் தந்தையர், நான் இப்படி வளர்ந்தேன், எனக்கு இது பிடிக்கும், எனக்கு இந்த ஆயுதம் பிடிக்கும், எனக்கு இந்த கூடை பிடிக்கும், எனக்கு இந்த தழுக பிடிக்கும், எனக்கு இந்த படையல் பிடிக்கும், எனக்கு இந்த பாட்டு பிடிக்கும், எனக்கு இந்த பூங்காவனம் இது மாதிரி பிடிச்சது பிடிக்காதது, வளர்ந்தது பிறந்தது நடந்தது நடக்காதது கஷ்டப்பட்டது எல்லாத்தையும் காட்டி கொடுக்கும். யாருகிட்ட? அந்த குல மக்கள்கிட்ட. அதுதான் குலதெய்வம் பிறந்த கதை. யாருக்கு தெரியும்? அந்த குலமக்கள்கிட்ட அந்த சாமி வந்து சொல்லும். இதை எதுக்கு இன்னைக்கு நான் குலதெய்வம் பிறந்த கதைன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு தெய்வமும் அந்த அவதரித்ததற்கு பின்னாடி அந்த தெய்வங்கள் பட்ட கடுமையான வேதனைகள், கஷ்டங்கள், தியாகங்கள் நிறைய இருக்கும். அது எல்லாம் போற்றப்பட்டு அதையெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளை காக்கிறதுனால தான் எவன் கூட குலதெய்வத்தோட உத்தரவு கேட்டுத்தான் உயிரை எடுக்க முடியும்னு அப்பேற்பட்ட மலைக்கு மேல அப்பேற்பட்ட சக்தியா நம்மளை நின்று காத்து நிற்கிற அந்த குலதெய்வம் பிறந்த கதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.